guru vakra peyarchi palan. ரிஷப ராசியில் இருக்கக்கூடிய குரு பகவான் ஒன்பது பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் நான்கு இரண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரை நூற்றி பதினாறு நாட்கள் வக்ரகதியில் செயல்பட போகிறார். குரு பகவான் தன்னுடைய சுற்றுவட்ட பாதையில் பின்னோக்கி செல்லக்கூடிய மாய தோற்றம்தான் இந்த குரு வக்ரம். இந்த குரு வக்ரம் அப்படிங்கிறது என்ன மாதிரியான மாற்றங்களை கொடுக்கும்? உங்கள் சுய ஜாதகத்தில் லக்னாதிபதி நல்ல ஒரு சுப தொடர்போடு இருந்து நடக்கக்கூடிய தசை நல்ல தசையாக இருந்தால், அதாவது யோக தசையாக இருந்தால் இந்த குரு வக்ர காலங்களில் உங்களுக்கு கெடு பலன்களை கொடுக்காது. அதே உங்கள் சுய ஜாதகத்தில் லக்னாதிபதி வலு குறைந்திருந்தால், லக்னாதிபதியை பொறுத்த வரைக்கும் ஆறு எட்டு பன்னெண்டு ஆகிய இடங்களை மறையக்கூடாது, சிறிய பாதிப்புகளை கொடுக்கும். அது கூட பெரிய பாதிப்புகளை கொடுக்காது. அது என்ன மாதிரியான பாதிப்புகளை கொடுக்கும் அப்படின்னாக்கா பொருளாதார தட்டுப்பாடு, பண வரவு கொஞ்சம் தடைபெறத்துக்கான வாய்ப்புகள் இருக்கு. ரிஷப ராசியில் இருக்கக்கூடிய குரு பகவான் தன்னுடைய பார்வை பலன்களாக ஐந்தாம் பார்வை, ஏழாம் பார்வை, ஒன்பதாம் பார்வை. ஐந்தாம் பார்வை வந்து கன்னி ராசியையும், ஏழாம் பார்வை வந்து விருச்சிக ராசியையும், ஒன்பதாம் பார்வை மகர ராசியும் பார்வையிடுகிறார். குரு பகவான் நேர்கதியில் செல்லக்கூடிய பார்வையின் பலனுக்கும் அதே வக்ரகதியில் செல்லக்கூடிய பார்வையின் பலனுக்கும் வித்தியாசம் உண்டு. பனிரெண்டு ராசிகளில் இருக்கக்கூடிய இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்கும் உடைப்பட்ட நட்சத்திரங்களோடு சேர்த்து முப்பத்தி ஆறு நட்சத்திரங்களுக்கும் தசாபுத்தி பலன்களாக கணித்திருக்கிறேன். இந்த வீடியோ முதல் முதலாக பார்க்குறீங்க அப்படின்னாக்கா சப்ஸ்கிரைபர் பண்ணி எனக்கு ஆதரவு கொடுங்கள். விருச்சிக ராசி விசாக நட்சத்திரம், இது குருவோட நட்சத்திரம். விருச்சிக ராசியில் இருக்கக்கூடிய விசாக நட்சத்திரம் வந்து நான்காம் பாதம் மட்டுமே இருக்கும். அதனால தசா இருப்பு நான்கு வருடங்கள் மட்டும்தான். என்னோட கணக்குப்படி தசா இருப்புகளாக இரண்டு வருடம் நான் கணக்கில் எடுத்துக்கிறேன். இரண்டு வயசு வரைக்கும் குரு தசை நடப்பில் வந்தால் பிறகு பத்தொம்போது வருடங்கள் சனி தசை. பத்தொம்போது ப்ளஸ் இரண்டு இருபத்தி ஒன்று, இருபத்தி ஒரு வயசு வரைக்கும் சனி தசை நடப்பில் வரும். குறிப்பாக பார்த்தீங்கன்னாக்கா படிக்கக்கூடிய காலங்களில் இந்த விசாக நட்சத்திரக்காரர்கள் விருச்சிக ராசியில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு சனி தசை குழந்தை பருவத்திலே முடிஞ்சிடும். இருபத்தி ஒரு வயசு வரைக்கும் குழந்தை பருவம் தான். ஏன்னா அப்பா அம்மாவோட அரவணைப்பில் இருக்கிறதுனால, அவங்களோட பாதுகாப்பில் இருக்கிறதுனால இந்த குரு வக்கர பயிற்சியோ இல்லை சனி வக்கர பயிற்சியோ இது வந்து பெருசாக கெடு பலன்களை கொடுக்காது. ஏன்னா ராசிக்கு இரண்டாம் அதிபதினு சொல்லக்கூடியவர், ஐந்தாம் அதிபதினு சொல்லக்கூடியவர் குரு பகவான் ஏழாம் இடத்துல இருந்து வக்ரமாகிறதுனால பெருசாக பாதிப்புகளை கொடுக்காது. மனசார்ந்த பிரச்சனைகள் ஒரு சில பேருக்கு வரத்துக்கான வாய்ப்புகள் இருக்கும். அது உங்கள் சுய ஜாதக வலுவை பொறுத்து. இருபத்தி ஒரு வயசுக்கு மேலே முப்பத்தி எட்டு வயசு வரைக்கும் புதன் தசை. புதன் தசை அப்படிங்கிறது அஷ்டமாதிபதி தசை, பதினோராம் அதிபதி தசை, லாபஸ்தான அதிபதி தசை. இரண்டு ஆதிபத்தியத்துக்கு வரக்கூடிய புத பகவான் இந்த லக்னமாக இருந்தால் இந்த அஷ்டமாதிபதி தசையில கெடுபலன்கள் நிறைய கொடுத்துருக்கும் உங்க சுய ஜாதகத்தை பொறுத்து. ஆனா குரு வக்ர காலங்களில் பெருசா பாதிப்புகளை கொடுக்காது. இப்ப குரு அப்படிங்கிறது வந்து இரண்டாம் அதிபதினு சொல்லக்கூடியவர், குடும்பஸ்தானாதிபதினு சொல்லக்கூடியவர், ஐந்து குடைய கிரகம், பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதினு சொல்லக்கூடியவர். ஏழாம் இடத்துல வக்ரமாகிறது. உடல்நல தொந்தரவுகள் யாருக்காவது இருந்திருந்தால் மருத்துவ செலவுகள் ஏதாவது எடுத்துருந்தீங்கன்னாக்கா அதெல்லாம் கம்மியாகிறதுக்கான வாய்ப்புகளை இந்த நேரங்களை கொடுக்கும். மருத்துவ செலவுகள் கம்மியாகும், உடல்நல தொந்தரவுகள் கொஞ்சம் கம்மியாகும். நீங்கள் இருபத்தி ஒரு வயசுக்கு மேலே இப்போ படிப்பெல்லாம் முடிச்சுட்டு வெளிநாடு போகணும்னு ட்ரை பண்ணியிருப்பீங்க. இந்த குரு வகர காலங்கள் ஈஸியாக உங்களுக்கு அந்த வாய்ப்புகளை கொடுக்கும். ஏழாம் இடத்துல இருக்கிறதுனால இப்போ ஏழாம் இடத்துல இருக்கும்போது குருவுடைய பார்வை ராசிக்கு இருந்தது, தெளிவான முடிவு எடுத்திருப்பீங்க. தெளிவான முடிவில் வந்து உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றங்களை கண்டிப்பாக கொடுத்துருக்கும். இப்போ வக்ரமாகும் போது ஒரு சில மனக்குழப்பங்கள் உண்டு. இது கிடைக்குமா, அது கிடைக்குமா, கிடைக்காதா அப்படின்ற மாதிரி மனக்குழப்பங்களை ஒரு சில பேருக்கு கொடுக்கும். இந்த ஏழாம் இடத்துல வக்ரமாகக்கூடிய குரு பகவான், அதுலேயும் புதன் தசையில அஷ்டமாதிபதி தசையில ரெண்டுமே கெடு பலன்கள் தான். ஏழாம் இடத்துல குரு இருக்கு, ராசிக்கு குருவுடைய பார்வை இருக்கு, மனசு தெளிவாக இருக்கும். இப்போ வக்ரமாகும் போது மனக்குழப்பங்களை கொடுக்கும் அஷ்டமாதிபதி தசையில. ஏன்னா அஷ்டமாதிபதி அப்படிங்கிறது கெடுபலன்களை செய்யக்கூடிய புத பகவான். உங்க சுய ஜாதகத்துல எங்க இருந்து தசை பண்ணாலும் சரி, இந்த காலகட்டங்கள் எடுக்கக்கூடிய முடிவுகளை கொஞ்சம் தெளிவா எடுங்க. இப்ப வேலைக்காக முயற்சி பண்றீங்க, அந்த வேலை கிடைக்கல அப்படின்னாக்கா குரு வக்கர காலங்களில் வேலை கிடைக்கும், வெளிநாடு வேலை வாய்ப்பு கிடைக்கும், பொருளாதாரத்துல நல்ல ஒரு வளர்ச்சி கொடுக்கும். பெரிய கெடுபலன்களை கொடுக்காத கிரகம் தான் இந்த குரு பகவான். எங்க இருந்தாலும் கெடுபலன்களை கொடுக்காது, வக்ர காலங்களை மட்டுமே ஒரு சில மன உளைச்சல்களை கொடுக்குமே தவிர கெடுபலன்கள் இல்லை. அப்படி இருந்தால் புதன் தசை மட்டும்தான் உங்களுக்கு பாதிக்குமே தவிர இந்த குருவால் உங்களுக்கு எந்த வித பாதிப்பும் கிடையாது. திருமணத்துக்காக முயற்சி பண்ணக்கூடிய நபர்கள் இருபத்தி மூணு, இருபத்தி நாலு, இருபத்தஞ்சுல இருக்கிறீங்க, உங்களுக்கு தடையாவே இருக்கு. ஒரு பெண்களாக இருந்தீங்கன்னாக்கா திருமணம் பண்ணி பார்த்துருவாங்க. இந்த காலகட்டங்களில் திருமணத்தில் நிறைய தடைகளை கொடுக்குது அப்படின்னாக்கா குரு வக்கரமாகும் போது திருமண வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும். உங்க சுய ஜாதகத்துல வந்து குரு வக்கரமா இருந்துச்சுன்னா அருமையான திருமண வாய்ப்புகள் உண்டு, உடனடியான திருமண வாய்ப்புகள் உண்டு. அது ஆண்களாக இருந்தாலும் சரி பெண்களாக இருந்தாலும் சரி இளவயது காலகட்டத்தில் திருமணம் நடந்துடும். அரசாங்க வேலைக்காக ட்ரை பண்ணக்கூடிய நபர்களுக்கு நல்ல ஒரு வாய்ப்புகள் உண்டு. நீங்கள் முயற்சி பண்ணீங்க அப்படின்னாக்கா வாய்ப்புகள் உண்டு. இப்போ அரசாங்க வேலைக்காக பணம் கட்டுறதோ இல்லை வெளிநாடு போகிறதுக்காக பணம் கட்டுறதோ இந்த காலகட்டங்களை வேண்டாம். குரு வக்கர நிவர்த்திக்கு பிறகு பண்ணலாம். இடமாற்றங்களோ இல்லை வேலை மாற்றணும்னு நினைச்சா கூட குரு வக்கர காலங்களுக்கு பிறகு பண்ணுங்க. ஏன்னா அஷ்டமாதிபதி தசை அப்படிங்கிறதுனால ஒரு சிலர் வந்து ஏமாத்துறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு, பணம் பறி போகிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. நெகட்டிவாக சொல்றேன்னு நினைக்காதீங்க, இது தசாபுத்தி பலன்கள். தசை எப்படி இருக்கோ அப்படிதான் உங்க சுய ஜாதகத்துல இந்த அஷ்டமாதிபதி தசை பெரும்பாலும் கெடுபலன்கள் செய்யறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. உங்களுக்கு நிறைய கஷ்டங்களை கொடுக்குது அப்படின்னா உங்க சுய ஜாதகத்தை செக் பண்ணுங்க. திருமணமாகி கணவன் மனைவிக்குள்ள கருத்து வேறுபாடுகள் இருந்துச்சுன்னா அந்த கருத்து வேறுபாடுகள் இருக்காது. இரண்டு கூடிய கிரகம், பொருளாதாரத்தை சொல்லக்கூடிய கிரகம், குடும்பஸ்தானத்தை சொல்லக்கூடிய கிரகம் உங்களுக்கு ஏழாம் இடத்துல இருக்கும்போதே நல்ல ஒரு பலன்களை தான் கொடுத்துருக்கணும். வக்கரமாகும் போது உங்களுக்கு சேர்ந்து வாழறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. தசாபுதியால் பாதிக்கப்பட்டு கணவன் மனைவி பிரிஞ்சு இருந்தீங்கன்னாக்கா இப்போ வந்து குரு வக்கர காலங்களை சேர்ந்து வாழறதுக்கான வாய்ப்புகளை கொடுக்கும். திருமண வாழ்க்கையில இருக்கக்கூடிய நெருக்கடிகள் மாறும்.
கணவன் மனைவிக்குள்ளே இருந்து வந்த பிரச்சனைகள் மாறும். இப்போ கணவன் மனைவி பிரிஞ்சிருக்கிறீங்க, இப்போ டைவர்ஸ் கேட்டிருக்கீங்கன்னாக்கா சேர்ந்து வாரத்துக்கு உண்டான வாய்ப்புகளை கொடுக்கும். உங்கள் சுய ஜாதகத்தில் வந்து ரெண்டு ஏழு பாதிக்கப்பட்டிருந்தால் மட்டுமே உங்களுக்கு டைவர்ஸ் ஆகி நீங்கள் வெளியே போய் வேற ஒரு திருமணத்தை அமைச்சுப்பீங்க. ரெண்டு ஏழு பாதிக்கப்படலைனாக்கா குறுகிய காலகட்டத்தில் ஒரு புரிதலுக்காக ஒரு சண்டை சச்சரவு வரும் ஆண் பெண்குள்ள, கணவன் மனைவிக்குள்ள. அதனால பிரிஞ்சு வாழக்கூடிய சூழ்நிலை இருந்துச்சுனாக்கா இப்போ சேர்ந்து வாழறதுக்கான வாய்ப்புகளை கண்டிப்பாக கொடுக்கும். ராசிக்கு இரண்டாம் அதிபதினு சொல்லக்கூடியவர் ஏழாம் இடத்துல கோச்சாரத்துல இருந்து வக்கரமாகும் போது திருமண வாழ்க்கையில நல்ல ஒரு முன்னேற்றம் உண்டு. குழந்தை பாக்கியம் இல்லாத தம்பதியர்களுக்கு குழந்தை பாக்கியத்தை கொடுத்துரும். இந்த நேரங்களில் பசங்களால நிறைய பிரச்சனைகள் அனுபவிச்சுட்டு வந்தீங்கன்னு வச்சுக்கலாம், அதெல்லாம் இருக்காது. உங்க வாரிசுகளால வந்து உங்களுக்கு பெருமைகள் நல்லா தேடி வரும். இது வரைக்கும் கெட்ட பேர் எடுத்தாங்கன்னா இப்போ இதுக்கப்புறம் நல்ல பேர் எடுப்பாங்க. ரொம்ப லேட்டாகி திருமணம் ஆகாத நபர்கள், இப்போ முப்பது வயசுக்கு மேலே இருக்கிறீங்கன்னு வச்சுக்கலாம், திருமணமே கூடி வரலங்க அப்படின்னா உங்க ஜாதகத்துல ஆறு எட்டு பன்னெண்டு ஆகிய இடங்கள்ல குரு மறைஞ்சிருக்கும், இல்லைன்னா வக்ரமா இருக்கும், சூரியனோட போய் அஸ்தங்கமாக இருக்கும் உங்க சுய ஜாதகத்துல. அப்படி இல்லைன்னா ராகு கேதுக்களோடு சேர்ந்து இருந்தால் முப்பது வயசுக்குள்ள திருமணமே கூடி வராது, ரொம்ப லேட் ஆக்கி விட்டுரும். ஏன்னா திருமணம் ஆனாலும் பிரச்சனைகளை கொடுத்துரும். இப்போ திருமணமாக ஆகலை அப்படின்னாக்கா இந்த குரு வக்கர காலங்கள் திருமண வாய்ப்புகள் உறுதியாக இருக்குது. இரண்டாவது திருமணத்துக்காக முயற்சி பண்ணக்கூடிய நபர்களுக்கும் நல்ல ஒரு வாய்ப்புகள் கொடுக்கும். ஒரு சில பேருக்கு வந்து கடன் பிரச்சனைகள் தீரும் இந்த காலகட்டங்களில். கொடுத்த கடன் வரல அப்படின்னாக்கா இந்த காலகட்டங்களில் வரும். வாங்கின கடன் கொடுக்க முடியல, வட்டி கட்ட முடியல அப்படின்னாக்கா ஒரு பொருளாதார வரவு உண்டு. ஏன்னா இரண்டாம் அதிபதினு சொல்லக்கூடியவர் பொருளாதாரத்தை கொடுப்பார், பணத்தை கொடுப்பார், உங்களுக்கு வேலை வாய்ப்பை கொடுப்பார், திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகளை கொடுப்பார். இந்த குரு பகவான் நல்ல ஒரு மாற்றங்களை ஏற்படுத்துவார். இந்த ராசிக்கும் இந்த லக்னத்துக்கும் யோகம் செய்யாத கிரகம் சனீஸ்வர பகவான் நாலாம் இடத்துல வக்கரமா இருக்கு. அர்த்தாஷ்டம சனியாக இருந்து நிறைய கெடுபலன்களை கொடுத்த கிரகம் இப்ப வக்கரமா இருக்கு. அதனால பாதிப்புகள் எதுவும் இல்லை. புதன் தசையில இருக்கக்கூடிய நபர்களுக்கு வேலை வாய்ப்பு புதுசாக அமைச்சுக்கலாம். பெண்களுக்கு பார்த்தீங்கன்னாக்கா புதிய வேலை வாய்ப்புகள், ஒரு வேலையை விட்டு இன்னொரு வேலைக்கு போறது, இது மாதிரி எண்ணங்கள்லாம் கண்டிப்பாக இருந்திருக்கும். இப்போ மாற்றங்கள் உண்டு, இடமாற்றங்கள் உண்டு, ப்ரொமோஷன் கிடைக்கும். அரசியலில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு நல்ல ஒரு எதிர்காலத்தை இந்த காலகட்டங்களை கொடுக்கும். கவர்மெண்ட்ல இருக்கக்கூடிய நபர்களுக்கு ஹையர் பொசிஷன், அதாவது ப்ரொமோஷன்லாம் இந்த காலகட்டங்களில் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. இடமாற்றங்கள், அவங்க கேட்ட இடத்துக்கு இடமாற்றங்கள் வரும். நல்ல ஒரு சந்தோஷமான சூழ்நிலை வீட்டில் நடக்கும். வீடு கட்டக்கூடிய யோகத்தை கொடுக்கும் இந்த புதன் தசையில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு குரு வக்கர காலங்களில். முப்பத்தெட்டு வயசுக்கு மேலே நாற்பத்தி ஆறு வயசு வரைக்கும் கேது தசை. கேது பகவான் தசை அப்படிங்கிறது உங்கள் ஜாதகத்தில் தனுசு வீட்டில் இல்லை மீன வீட்டில் ரெண்டு இடத்துல இருந்து தசை பண்ணிச்சுனாக்கா கொஞ்சம் கவனமாக இருக்கணும். மற்ற எங்கே இருந்து தசை பண்ணாலும் சரி நீங்கள் பயப்படவே தேவையில்ல. உங்கள் சுய ஜாதகத்தை பார்த்தாலே தெரியும். ஒரு சில பேருக்கு வந்து நிறைய பேருக்கு வந்து ஜாதகத்தை பற்றி தெரியும், எந்த கிரகம் எங்கே இருக்குது, அவங்க சுய ஜாதகத்தில் எல்லாமே தெரிஞ்சிருக்கு. இந்த காலகட்டங்களில் மீன ராசியிலோ இல்லை வந்து தனுசு ராசியிலோ இந்த கேது பகவான் இருந்து தசை பண்ணிச்சுன்னா மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். எதுல எல்லாம் கவனமாக இருக்கணும்னாக்கா பெருசாக கடன் வாங்காதீங்க. இடம் மாற்றமோ இல்லை வேலை மாற்றமோ இந்த காலகட்டங்களை கொஞ்சம் தள்ளி போடுறது நல்லது.
குரு வக் குரு வக்ர நிவர்த்திக்கு பிறகு எதையுமே பண்ணிக்கலாம். ஏன்னா குரு வந்து கெடுக்காத கிரகம் தான். ஆனால் வக்ரமாகும் போது வலுவிழுக்கும் போது வக்ரமாகும் போதோ வலுவிழுக்கும் போதோ கொஞ்சம் பாதிப்புகளை கொடுக்கும், மன அழுத்தத்தை கொடுக்கும். அதனால மற்ற எந்த வீட்டில இருந்து இந்த கேது பகவான் தசை நடத்தினாலும் நீங்கள் அதிரடியான முடிவுகள் எடுக்கலாம். இடமாற்றங்களை கொடுக்கும், வேலை மாற்றங்களை கொடுக்கும், வண்டி வாகன சேர்க்கை கொடுக்கும். நீங்கள் உங்கள் கையில் என்ன இருக்கோ நல்ல பலன்கள், அத்தனை நல்ல பலன்களும் இந்த கேது தசையில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு கொடுக்கும். சுயதொழில் பாதிப்பு இருந்தால் கூட அந்த சுயதொழில நல்ல ஒரு வளர்ச்சியை பார்க்கலாம். நாற்பத்தி ஆறு வயசுக்கு மேலே அறுபத்தி ஆறு வயசு வரைக்கும் சுக்கிரதசை. இந்த மத்தியம வயதில் வரக்கூடிய சுக்கிரதசை அப்படிங்கிறது நல்ல ஒரு யோகத்தை கொடுக்கும். உங்களுக்கு வந்து வேற லக்னமாக இருந்து அந்த லக்னத்துக்கு யோக தசை நடந்துச்சுனாக்கா குரு வக்ர காலங்கள் அதிகமான மேன்மையை கொடுக்கும். அவயோகம் செய்யக்கூடிய இடத்துல இருந்து சுக்கிர பகவான் தசை நடந்துச்சுன்னா கூட நீங்க பயப்பட தேவையில்லை. வளர்ச்சிகள் தான் உண்டு, பொருளாதார வளர்ச்சி உண்டு. ஏன்னா ராசிக்கு வந்து குருவுடைய பார்வை வக்ர பார்வை இருந்தாலும் உங்களுக்கு வந்து மன அழுத்தத்திலேருந்து வெளியே வருவீங்க, மனசு சார்ந்த பிரச்சனைகள்லேருந்து வெளியே வருவீங்க. உங்களுக்கு ஏதாவது நோய் நொடி பிரச்சனைகள் எதனா இருந்துச்சுனாக்கா, அதாவது உடல்நலம் சார்ந்து உங்கள் வீட்டில் மருத்துவ செலவுகள் யாருக்காவது எடுத்துகிட்டு வந்தால் கூட எல்லாமே குறையத்துக்கான வாய்ப்புகள் இருக்குது. இந்த சுக்கிர தசையில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு வண்டி வாகன சேர்க்கையை கொடுக்கும், வீடு மனை வாங்கக்கூடிய வாய்ப்புகள் கொடுக்கும், வீடு கட்டக்கூடிய யோகத்தை கொடுக்கும். லோன் வந்து ஏதாவது கேட்டிருந்தீங்கன்னு வச்சுங்களேன், கடன் கேட்டிருந்தா கூட இந்த காலகட்டங்களில் கிடைக்கும். அரசாங்க ஒத்துழைப்பு கிடைக்கும். அரசு ரீதியாக பார்த்தீங்கன்னாக்கா ஏதோ ஒரு உதவிகள் கேட்டிருப்பீங்க, அந்த உதவிகள் இந்த நேரங்களில் கிடைக்கும். விவசாயத்துறையில இருந்தால் கூட சரி, இந்த விவசாயத்தில் நல்ல ஒரு வளர்ச்சியை பார்க்கலாம். இந்த குரு வக்கர காலங்களில் புதுசாக ஒரு வேலையை மாற்றணும், ஒரு இடத்த மாற்றணும் அப்படின்னாக்கா உங்கள் சுய ஜாதகத்தை செக் பண்ணுங்கள். ஆனால் நீங்கள் மாற்றலாம், நல்ல ஒரு மாற்றங்களை இந்த சுக்கிர தசையில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு கொடுக்கும். அறுபத்தி ஆறு வயசுலேருந்து எழுபத்தி ரெண்டு வயசு வரைக்கும் சூரிய தசை, எழுபத்தி ரெண்டு வயசுலேருந்து எண்பத்தி ரெண்டு வயசு வரைக்கும் சந்திர தசை. ஏன் இந்த ரெண்டு தசையை சேர்த்து சொல்கிறேன் அப்படின்னாக்கா திருப்பி திருப்பி ரிப்பீட்டட் வார்த்தை வருது அப்படின்னு தவறாக எடுத்துக்கொள்ள வேண்டாம். எல்லாருக்குமே இந்த சுய தொழில் பாதிப்பு, உடல்நலம் சம்மந்தப்பட்டது எல்லாமே இருக்கு இல்லையா, திருப்பி திருப்பி நம்ம சொல்லக்கூடாது. இந்த ரெண்டு தசையும் யோகா தசை தான் இந்த விருச்சிக ராசியில் இருக்கக்கூடிய விசாக நட்சத்திரக்காரர்களுக்கு. ஏன்னா பாகிஸ்தானாதிபதி தசை, தொழில் ஸ்தானாதிபதி தசை. வீட்டில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு சுப விசேஷங்கள் அதிகமாக நடக்கும், வீடு கட்டக்கூடிய யோகத்தை கொடுக்கும். பாகிஸ்தானாதிபதி தசை அப்படிங்கிறதுனால பூர்வீக சொத்துல இருந்து கொஞ்சம் வெளியே வருவீங்க. இந்த குரு வக்கர காலங்களில் சொத்து பத்து ரீதியாக ஏதாவது பாதிப்புகள் இருந்தாலோ பிரச்சனைகள் இருந்தாலோ அந்த பிரச்சனைகள்லேருந்து வெளியே வருவீங்க. வழக்குகள் எதனா இருந்துச்சுன்னா அந்த வழக்குகளில் வந்து தீர்ப்பு உங்களுக்கு சாதகமாக வரும். இல்லை அது அது சார்ந்த நகரக்கூடிய வாய்ப்பு இருக்கு இல்லையா, அது உங்களுக்கு சாதகமாக அமையும். இந்த நேரங்களில் நல்ல ஒரு வெற்றி வாய்ப்புகளை பார்க்கலாம். இந்த சந்திர தசையும் சூரிய தசையில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு ஒரு சில பேருக்கு வந்து கடன் பிரச்சனைகள் தீரலாம், மன அழுத்தத்திலிருந்து வெளியே வருவீங்க. இந்த வயதான காலகட்டத்தில் இந்த தசைகளில் குரு வக்கரமாகக்கூடிய காலங்கள்லையும் சனி வக்கரமாக இருக்கக்கூடிய காலங்களையும் உடல்நல தொந்தரவுகளை ஒரு சில பேருக்கு கொடுக்கும். உணவு பழக்க வழக்கங்களில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருங்க. இந்த விருச்சிக ராசியில் இருக்கக்கூடிய விசாக நட்சத்திரக்காரர்களுக்கு வக்கரமாகக்கூடிய குரு பகவானால் பொருளாதார வளர்ச்சியை கண்டிப்பாக கொடுக்கும். நன்றி.